அவன் சின்ன வயசுலயே அவன் புகை விட்டானா பெரிய பையன் ஆக ஆக அவனுக்கு சிகரெட் பிடிக்கணும்னு ஆசை, அடுத்தது கஞ்சா பிடிக்கணும்னு ஆசை வரும். ஸோ அவன் மென்டலி அவன் அஃபெக்ட் ஆவான். பிரியாணி எல்லாம் நான் போய் பார்க்கறப்பெல்லாம் தெருவுக்கு 10 கடை இருக்குது, வித்த வித்தமா இருக்குது பிரியாணி, கலர் கலரா கலர் கலரா, அதெல்லாத்தையும் தூக்கி அழிச்சிட்டு தான் வர்றேன். அப்படியே எல்லாம் ஓட்டை போட்டுரும். அப்படியே அந்த ஃபார்ஸ் பைட்னு சொல்லுவோம், அப்படியே எல்லாம் தொண்டை கிண்டை எல்லாமே ஆசிட் குடிச்சா என்ன ஆகும், அந்த எஃபெக்டில் அப்படியே எல்லாம் ஓட்டை போட்டுடும். அப்புறமேட்டு கடைசியில் அது உயிருக்கே ஆபத்தே ஆகும். பார்த்தீங்கன்னா அவ்வளோ கிலோ கிலோவா நூற்றுக்கணக்கான கிலோ தூக்கி நாங்கள் அழிச்சிட்டு வந்தோம்.
இதெல்லாம் சட்டத்துல இடம் இருக்கு சார். இப்ப இது மாதிரி மூலப்பொருள்லாம் பயன்படுத்துறதுக்கு
இடமே கிடையாது. இன்னைக்கு chennai யில மட்டுமே 70,000 கடைகள் இருக்கு. நீங்களே குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா அதுங்களுக்கு தெரியவே வாய்ப்பே கிடையாது. பீஸான்றது வந்து நம்ம நாட்டுக்கு தேவையில்லாத ஒரு ஃபுட்டுன்னு தான் நான்லாம் கருதுவேன். ஏன்னா ஒரு பாட்டில் பழைய சாதம் வந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட பார்த்தோம்னா $10 $11 விற்கிறான். இது வரைக்குமே நமக்கு வந்து பஞ்சு மிட்டாயில பாத்தீங்கன்னா உதாரணத்துக்கு சொல்ல போனா இயற்கையான முறையிலேயே அந்த கலர்ஸ் எல்லாம் கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. நடுவுல இந்த ரொடமின் பீன் அப்படின்னு சொல்லி இந்த வடநாட்டு பசங்க எல்லாம் கொண்டு வந்து உள்ள திணிச்சோன்னு தான் அதோட வீரியம் நமக்கு தெரிய ஆரம்பிச்சு. இந்த கோடை காலத்துல அந்த மாதிரி உணவுகளை எடுத்துக்கிறது தான் சால சிறந்தது. நம்ம எங்க போனாலுமே வீட்டுல இருந்து சாப்பாடு எடுத்துட்டு போறது இன்னும் அட்வைசபிள்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது king 24x7 app. Download King 24x7.
King TV நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யாருக்குன்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாடு உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி டாக்டர் சதீஷ்குமார் இருக்காரு. அவரிடம் கேட்பதற்கு பல்வேறு கேள்விகள் இருக்கு, வாங்க கேட்கலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்ப சமீபத்துல அந்த குழந்தைகளுக்கு ட்ரை ஐஸ் அந்த கொடுக்கறதுல பெரிய ஒரு பையன் கூட அன்னைக்கு இறந்திருக்காப்புல. இது எப்படி சார் உருவானுச்சு? எப்படி சார்?
இது ஆக்சுவலா வந்து லிக்விட் நைட்ரஜன்றது வந்து உணவு இல்லைங்க. உணவு இண்டஸ்ட்ரியிலேயோ இல்லை உணவு பாதுகாப்பு துறையிலையோ எங்கன்னா அங்கீகாரமே நாங்கள் கொடுக்கல. இது வந்து எனக்கு தெரிஞ்சு வடநாட்டுல இருந்து வந்திருக்கலாம். வடநாட்டுல இருந்து ஒரு பழக்கம் ஏற்பட்டு அதை எடுத்து அந்த மாதிரி இருக்கலாம்.
பானிபூரி மாதிரி இது வந்துருச்சு.
எனக்கு வந்து நான் ஆணித்தரமா சொல்ல முடியும் அங்கதான். ஏன்னா இது நம்ம சின்ன பையனா இருக்கிறப்ப நான் பார்த்தது கிடையாது. எங்கேயுமே நம்ம வந்து இது மாதிரி இதெல்லாம் பார்த்தது கிடையாது. இப்போ வந்து இந்த chennai யில தான் இந்த மாதிரி அந்த கல்ச்சர் வந்து கொஞ்சம் பரவிட்டு இருக்கு. அதனால அது முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தான் நாங்கள் இதை எதிர்பார்க்கிறோம். இப்போ வந்து நாங்கள் அதுக்கு வந்து மெயினாக தடை விதிப்போம். அந்த மாதிரியெல்லாம் வந்து லிக்விட் நைட்ரஜன் யூஸ் பண்ணி புகை விடுறது. ஏன்னா அது பையன் சாப்பிட்றான் அப்படின்னா புகை விடுவான். அவன் சின்ன வயசுலயே அவன் புகை விட்டானா பெரிய பையன் ஆக ஆக அவனுக்கு சிகரெட் பிடிக்கணும்னு ஆசை, அடுத்தது கஞ்சா பிடிக்கணும்னு ஆசை வரும். ஸோ அவன் மென்டலி அவன் அஃபெக்ட் ஆவான். அன்னைக்கு ஒன்றும் இல்லைன்னா கூட இல்லை, அது அப்போவே என்னன்னா சில டைம்ல குடிச்சிட்டானா மேட்டர் முடிஞ்சுது. அப்படியே எல்லாம் ஓட்டை போட்டுரும். அப்படியே அந்த ஃபார்ஸ் பைட்னு சொல்லுவோம், அப்படியே எல்லாம் தொண்டை கிண்டை எல்லாமே ஆசிட் குடிச்சா என்ன ஆகும், அந்த எஃபெக்டில் அப்படியே எல்லாம் ஓட்டை போட்டுடும். அப்புறமேட்டு கடைசியில் அது உயிருக்கே ஆபத்தே ஆகும். நெஞ்சு குழாய்க்குள்ளாகலாம் போச்சுன்னா உள்ளுக்கார போயிட்டு இந்த நெஞ்சுக்குள்ள பூரா கார்பன் டை ஆக்சைடு நிறைய ப்ரொடியூஸ் பண்ணும். அப்போ ஆக்சிஜன் நம்மளால எடுக்க முடியாது. அந்த பையன் திணறுவான். நீங்க இப்போ அந்த வீடியோல பாத்தீங்கன்னா அதனாலதான் அவன் திணறான். உடனே நான் எமர்ஜென்சியா ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு ஓடணும். ஆக்சிஜன் கொடுக்கலன்னா உடனே இறந்துருவாங்க. மூளை செயல் இருக்கும். மூளைக்கு வந்து ஒரு நிமிஷம் தான் வந்து ஆக்சிஜன் இல்லாம இருக்கலாம். லெஸ் தென் ஒரு நிமிஷம் தான் மூளைக்கு. ஒரு டிப்பிக்கல் நம்ம உடம்புல வந்து மூளைக்கு ரத்தம் போகல அப்படின்னம்னா மேட்டர் முடிஞ்சது. மூளையில இருக்கக்கூடிய செல்லெல்லாம் செத்துரும். அப்புறம் உயிருக்கே ஆபத்து வர ஆரம்பிக்கும். ஸோ இந்த இவ்வளோ கடுமையான இருக்கக்கூடியதை வந்து ஏன் பண்றாங்கன்றத எனக்கு தெரியல.
இல்ல, பொதுவா வந்து ஒரு சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் தான் இது மாதிரி விஷயங்கள்லாம் வெளில வருது சார். நீங்க கூட அந்த பீச்ல வித்த அந்த அந்த பஞ்சு மிட்டாய், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இப்ப அந்த திரவ நைட்ரஜன், இதெல்லாம் வந்து சம்பவத்துக்கு அப்புறம் தான் வெளியிலே வருது. அதை முன்னாடியே தடுக்க முடியாது சார்.
அதாவது நமக்கு இது வரைக்குமே நமக்கு வந்து பஞ்சு மிட்டாயில பாத்தீங்கன்னா உதாரணத்துக்கு சொல்ல போனா இயற்கையான முறையிலேயே அந்த கலர்ஸ் எல்லாம் கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. நடுவுல இந்த ரொடமின் பீன் அப்படின்னு சொல்லி இந்த வடநாட்டு பசங்க எல்லாம் கொண்டு வந்து உள்ள திணிச்சோன்னதான் அதோட வீரியம் நமக்கு தெரிய ஆரம்பிச்சு. நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம், ஒண்ணு இருக்காது அது மாதிரி தான். நான் அந்த லேப்ல டெஸ்ட் ரேண்டமா டெஸ்ட் பண்றப்பதான் நமக்கு தெரிய வருது. ஏன்னா இதுக்கு முன்னாடி இயற்கை, இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இதே கிடையாது. ஆனா இந்த ஹோட்டல்ஸ்ல பாக்குறப்ப இதனால நமக்கு எதுவும் உடலுக்கு எதுவும் வராதப்போ அதோட கான்சென்ட்ரேஷன் நம்ம பண்ணாம விட்டுறோம், புரியுதுங்களா?
புரியுது.
அதனாலதான் நம்ம அது கான்சென்ட்ரேட். இப்போ அந்த பையன் வந்து தடுமாறுறப்ப ஐயோ நம்மளும் இந்த இடத்துல பண்றோமே, இது மாதிரி நம்ம குழந்தைங்களுக்கு ஆயிடக்கூடாது அப்படின்ற ஒரு வருமுன் காப்போம்ன்ற மாதிரி தான் இது. தடுப்பு முறையில உடனடியாக இந்த அரசு வந்து இறங்கி உடனே அது பாருங்க என்னன்னு சொல்லி அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. அதாவது அதை பேஸ் பண்ணி நாங்க பண்ணிட்டு
அப்ப அந்த பொதுவாக அந்த ஐஸ் விற்கிறாங்களா சார், இப்போ வடநாட்டுல அதிகமாயிட்டாங்க, கிராமத்துல உள்ள வரைக்கும் போயிட்டாங்க.
இருக்கோம்.
அந்த ஐஸ்ல வந்து பாத்தீங்கன்னா போதைப் பொருள் கலக்கப்படுது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. இது எப்படி சார் நீங்க பாக்குறீங்க?
இல்ல, அது நாங்க என்ன நம்ம ஆய்வுக்கு எடுக்கல.
குறிப்பா அந்த பள்ளிகள் பக்கமா நிறைய இடத்துல அந்த பழக்கம் வந்துட்டு இருக்கு.
இல்ல பள்ளிகள் பக்கத்துல எல்லாம் நாங்க வந்து ஆய்வுகள் பண்ணிட்டு தான் இருக்கோம். அங்கெல்லாம் இந்த சிகரெட்டோ இல்ல பான் மசாலாவோ இந்த மாதிரி ஐஸ் எல்லாம் அந்த ஐஸ்கிரீம் கடையெல்லாம் நாங்க நோட் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஏன்னா சில டைம்ல இந்த மாதிரி போதைப் பொருட்களை கலந்து வந்திருக்காங்கன்னு எங்களுக்கு ரூமர்ஸும் வந்தது. பட் நாங்கள் சாம்பிள் எடுத்தப்போ அப்படி ஒன்றும் தெரியல. இன்கேஸ் ஆஃப் நல்லா ஒரு ஸ்ட்ராங்கான உங்களுக்கு எவிடன்ஸ் கைக்கு கிடைச்சதுன்னா உண்டு இல்லைன்னு நான் பார்க்குறோம்.
பொதுவா வந்து இப்ப வந்து ஃபாஸ்ட் ஃபுட் உலகமாயிடுச்சு. அந்த அந்த சவர்மா இது மாதிரி ஐட்டங்களை வர ஆரம்பிச்சிருச்சு. அதுல வந்து பாத்தீங்கன்னா இப்போ அந்த ஒரு ஃபாஸ்ட் ஃபுட்டை கிராஸ் பண்ணும்போது நம்மளுக்கு கண்ணை எரியும் சார். அது எப்படி சார் அந்த அதுல என்னென்ன மூலப்பொருள்லாம் யூஸ் பண்றாங்க சார்?
அது அவங்க மேக்சிமம் பார்த்தீங்கன்னா அந்த மோனோ MSGன்னு சொல்லுவோம். அதை போட்டு மக்களுக்கு டேஸ்ட்டுக்கு அவசரம் அஜினோமோட்டோவை போட்டு கலக்கு கலக்குன்னு கலக்கிறது. அது அவன் என்ன மிக்ஸ் பண்றாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. ஒரு கடைக்கு போனா, ஃபாஸ்ட் கடைக்கு போனோம்னா நீங்களே பாத்துருங்க, அரிசி ரைஸ் எடுத்து பவுல்ல போடுவான்.
10-15 டப்பா சுத்தி வச்சிருப்பான். அதுல கொஞ்சம், இதுல கொஞ்சம், இதுல கொஞ்சம், இதுல கொஞ்சம், இதுல போடுவான். என்னடான்னு கேட்டானா அவனுக்கும் தெரிய மாட்டேங்குது. இது எப்பவும் பண்ணி கொடுத்துருவாங்க சார், பேக்கெட்ல வரும், நாங்க அப்படியே எடுத்து கொட்டிக்குவோம், ஃப்ரைட் ரைஸ் போடுறது அப்படின்னு மட்டும் தான் எங்ககிட்ட சொல்லுவாங்க. அப்படின்றப்போ என்னன்னே நமக்கு தெரியாது. அந்த மாதிரி கெமிக்கல்ஸ் எல்லாம் போட்டப்போ தான் ரொம்ப ரொம்ப டேஞ்சர். இந்த மாதிரி ஃப்ரைட் ரைஸு, இந்த கலர் ஆட் பண்ண எசன்ஸ் எல்லாம் அப்படி கொடுமையா இருக்கும்.
கலர் எசன்ஸ்
அதனால இப்ப போய் பார்த்தீங்கன்னா அவ்வளவு கிலோ கிலோவா நூற்றுக்கணக்கான கிலோ தூக்கி நாங்க அழிச்சிட்டு வந்தோம்.
இதெல்லாம் சட்டத்துல இடம் இருக்கு சார். இப்ப இது மாதிரி மூலப்பொருள்லாம் பயன்படுத்துறதுக்கு அப்புறம் எப்படி சார் பயன்படுத்துறாங்க?
இடமே கிடையாது, இடமே கிடையாது. உங்களுக்கு ஒரு வித்தை தெரிஞ்சதுன்னா நீங்க பண்றீங்க, நீங்க சட்டப்பிரகாரம் பண்றீங்களா? இன்னைக்கு chennai யில மட்டுமே 70,000 கடைகள் இருக்கு. சின்ன கடையில இருந்து பெரிய கடை வரைக்கும் chennai முழுக்க. நான் இந்த பக்கம் நான் பார்த்துட்டு இந்த பக்கம் போறதுக்குள்ள எனக்கு ஒரு வருஷம் ஆயிடும். இந்த மூலையில இருந்து நான் அந்த கடைகளை எக்ஸாமின் பண்ணிட்டு நான் சொல்லிட்டு அறிவுரைகளை சொல்லிட்டு இந்த பக்கம் போறதில்லை. இவங்க அதுக்காண்டி புதுக்கடை ஆரம்பிச்சிடறான் இங்க வேற யாராவது. அவன் பார்த்தானா அவன் நான் வடநாட்டுல இருந்து வந்திருப்பான், அவனுக்கு என்னென்ன வித்த தெரியுதோ போடுறான், என்னென்ன முறையில என்னென்ன இதுல கிடைக்குதோ அது. இப்போ நம்ம ஸ்டாண்டர்டான ஹோட்டல்ஸ்ல எல்லாம் பார்த்தோம்னா வெளிநாட்டோட டேஸ்ட் கொடுப்பாங்க. அவங்களாம் முறையா செஃப் படிச்சுட்டு வந்து இப்படிதான் குக் பண்ணணும்னு பண்ணுவாங்க. அதுக்குள்ள நான் கான்சென்ட்ரேட்லாம் அவ்வளோக்கு பண்றது இல்லை, பண்ணுவேன். என்னோட கான்சன்ட்ரேஷன்லாம் மெயினா பார்த்தீங்கன்னா இந்த தெருவோர கடைகள் அவங்க வந்து இந்த மாதிரி சுத்தமா சுகாதாரமா பண்ணணும். ஏன்னா அவங்க தான் நம்ம வந்து மக்கள் நிறைய சாப்பிட்றாங்க, ஏழை மக்கள் சாப்பிடக்கூடியது அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு. அவங்க எல்லாம் இந்த தள்ளுவண்டிக்காரங்களாம் படிச்சிருக்கவே மாட்டாங்க. தான் உழவு தன்னோட வாழ்வாதாரத்துக்கு அவங்க வந்து ஒரு சாப்பாடு பண்றாங்க. இங்க பிரியாணி எல்லாம் நான் போய் பார்க்கறப்பெல்லாம் தெருவுக்கு 10 கடை இருக்குது பிரியாணின்னு, வித்த வித்தமா இருக்குது பிரியாணி, கலர் கலரா கலர் கலரா அதெல்லாத்தையும் தூக்கி அழிச்சிட்டு தான் வர்றேன். என்ன பண்றது, நம்ம விட்டுட்டு போனோம்னா அடுத்த நிமிஷம் வேற வேற ரூபத்துல வருது. அதனால நாங்க அது ரொம்ப நான் தடுமாறிட்டு தான் இருக்கணும் நாங்க.
இப்ப அந்த நான்வெஜ் எல்லாம் எப்படி சார் சூஸ் பண்றது, சூஸ் பண்ணி வாங்குறது? ஏன்னா நீங்க ரைடு போகும்போதே உங்களுக்கு எப்படி தெரியும் சார் இது வந்து கெட்டு போச்சு, இது வந்து நல்லா இருக்கு அப்படின்னு எப்படி நீங்க பாப்பீங்க?
இது எனக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம வீட்டுல இருக்க பெண்கள் எல்லாமே அவங்க எல்லாம் சமைக்கிறவங்க எல்லாம் பாக்குறப்பே தெரிஞ்சிடும். கறியெல்லாம் உதாரணத்துக்கு ஒரு ஆட்டுக்கறியோ கறியெல்லாம் எடுக்கிறப்பயே அந்த பிங்கிஷ் கலர்ல இருக்கணும். அது வெளுத்த மாதிரி இருந்ததுனாவே தெரிஞ்சுக்கலாம் அதெல்லாம் ஆடு, பழைய ஆடு, செத்து போன ஆடு ஏதோ ஒண்ணு வச்சிருக்காங்க. அந்த கறியை எடுத்து நம்ம ஃபீல் பண்றப்பே நம்ம எல்லாம் தெரியும். பச்சைக்கறி எடுத்து நீங்க எல்லாம் நம்ம வீட்டுல கொடுத்து பாருங்க அம்மாட்ட, எல்லாம் அவங்க எல்லாம் கறி எடுக்கிறப்பயே பிறுபிறுன்னு வந்ததுனாவே இது பண்ணிக்கலாம். ஃப்ரெஷ்ஷா நீங்க ஆடு அறுத்த ஆடுக்கும் நீங்க செத்து போன ஆடு 2 நாளைக்கு முன்னாடி செத்து போன ஆடு காய வச்சு ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சு கொடுக்குற கறிக்கும் வித்தியாசம் ரொம்ப தெரியும். வெளுத்து போன மாதிரி இருக்கும். அதை வச்சே நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இந்த கோழிகள்லாம் நோய் ஏற்பட்ட கோழிகள்லாம் பார்த்தோம்னா அப்படியே பிசு பிசு பிசுன்னு தண்ணி மாதிரி ஊத்தும். அதை வச்சு கூட நம்ம வந்து ஓரளவுக்கு நம்ம கண்டுபிடிச்சுக்கலாம். நமக்கு நல்ல கறி வேணும்னா நம்ம கண்ணுக்கு முன்னாடி ஆடு வெட்டுறாங்களா, நிறைய இடத்துல ஆடு வெட்டுறாங்க, ஆடெல்லாம் வெட்டுறாங்க, அவ பார்த்து அந்த கறியை நீங்க வாங்கிக்கலாம். அல்லது கோழி, இயற்கையான கோழி உயிரோட இருக்கும், அந்த கோழி எனக்கு வேணும்னு சொல்லி நீங்க அது எத்தனை கிலோ ஒரு 200 கிராம் 300 கிராம் எக்ஸ்ட்ரா வந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு ஒரு கோழியா வாங்கி வெட்டி எடுத்துட்டு போறதுதான் சேஃப். வெட்டி ஆன்லைன்லலாம் நீங்க ஆர்டர் போட்டு chicken மட்டன்லாம் ஆர்டர் போடுவாங்க, அதெல்லாம் எவ்வளவு தூரத்துக்கு ஷூரிட்டி கொடுக்க முடியும்லாம் சொல்ல முடியாது.
ஃபாஸ்ட் ஃபுட்டு உலகமா போயிடுச்சு இந்த காலத்துல. நீங்க வந்து தாய்மார்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? என்ன உணவு கொடுக்கணும்னு சொல்ல விரும்புறீங்க சார்?
நம்மளோட உணவு மட்டும் கொடுங்க. தமிழ்நாட்டுக்கான உரித்தான உணவுகளே நிறைய இருக்கு. நம்ம ஆண்ட அரசர்கள் முதற்கொண்டு இன்னைக்கு வரைக்கும் அற்புதமான உணவுகள் எல்லாம் இருக்குது. அது அற்புதமான உணவுகள் இருக்குது. அந்த உணவுகளை எல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு மேலை நாட்டு மோகத்துல சைனா ஃபுட்ஸ், சைனீஸ் ஃபுட்ஸும் இத்தாலியன் ஃபுட்ஸும் யூரோப்பியன் ஃபுட்ஸு, பிலிப்பைன்ஸ் ஃபுட்ஸ் அப்படின்னு சொல்லி போக வேண்டாம். அதெல்லாம் தயவு செய்து நம்ம குழந்தைங்களுக்கு அதுல உள்ள பிரச்சனைகளை நம்ம எடுத்து சொல்லுங்க. நீங்க ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கங்க. நீங்க உங்க தெரிஞ்சுக்கிட்டாதான் மற்ற குழந்தைங்களுக்கு சொல்லுங்க. நீங்களே குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா அதுங்களுக்கு தெரியவே வாய்ப்பே கிடையாது. அதனால ஒரு கடைக்கு போறோம், ஒரு சைனா ஃபுட் வாங்குறோம்னா சைனா ஃபுட்டை பத்தி தெரிஞ்சுக்கங்க. நெட்ல போடுங்க, உங்களை பத்தி தெரியும் அதை என்னென்ன பண்றாங்கன்னு. ஒரு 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 பீஸா சாப்பிட்டா எவ்வளவு கேலரிஸ் இருக்குன்னு பாருங்க. பீஸான்றது வந்து நம்ம நாட்டுக்கு தேவையில்லாத ஒரு ஃபுட்டுன்னு தான் நான்லாம் கருதுவோம். ஏன்னா அதுல அவ்வளவு சீசஸ் போடுவான். அவங்களுக்கு வெளிநாட்டுக்காரங்களுக்கு அந்த சீஸ் அவங்களுக்கு தேவை. ஏன்னா அவங்க குளிர் பிரதேசத்துல இருப்பாங்க, தான் கிளைமேட்டுக்கு தேவை.
கிளைமேட்டுக்கு
நம்ம வந்து வெப்பமான பூமி, நமக்கு தேவையில்லாத அந்த கொழுப்புகள் சேர்த்து மாரடைப்பும் ஹைப்பர் டென்ஷன் டயபெட்டிஸும் வந்து இன்னைக்கு உலகத்துல ஒன் ஆஃப் the leading கண்ட்ரியா இந்த போறோம். நான் கம்யூனிகபிள் டிசீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல பார்த்தோம்னா அதுல லீடிங்ல நம்ம போயிட்டு இருக்கோம். காரணம் தவறான உணவு பழக்கங்கள். நம்ம தாய்மார்களாகட்டும் பெரியவங்களாகட்டும் எல்லாருமே நம்ம வருங்கால சங்கதிகளுக்கு இந்த உணவு பழக்கத்தை மட்டும் கத்துக் கொடுங்க. நம்மளோட உணவு பழக்கமே சூப்பரான பழக்கம். உலகத்துல மிக சிறந்த உணவு வகைகள் நம்ம கிட்ட இருக்கு. நம்ம கிட்ட இருந்து நிறைய கத்துக்கிட்டு வெளிநாட்டுக்கெல்லாம் போய் அங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பழைய சோறுன்னு சொல்லவெல்லாம் இன்னைக்கு எல்லாம் ஆன்லைன்ல வித்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு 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 பாட்டில் பழைய சாதம் வந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட பார்த்தோம்னா $10 $11ன்னு விற்கிறான் பழைய சாதம். இது நம்ம ஆண்டாண்டு காலமா குடிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு பானம் அது. அதனால அந்த மாதிரி உணவுகளை, அந்த உணவுல உள்ள சத்து உயிரணுக்களை பத்தி நம்ம பசங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம். அதை ப்ரொமோட் பண்ணுவோம். Never promote the other food. நம்ம கிளைமேட்டுக்கு நம்ம நிலத்துல விளைஞ்ச பயிர்கள், அதுக்கு நம்ம மற்ற பயிர்கள் நம்ம நிலத்துல விளையாது. நம்ம நிலத்துல எந்த பயிர்கள் விளையுதோ அந்த உணவுகளை மட்டும் நம்ம எடுக்க கத்துக்கிட்டோம்னாவே போதும். இதுல இருக்கக்கூடிய 100க்கு 75% நோய்கள்ல இருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம்.
சார், இந்த வெயில் காலத்துக்கு என்னென்ன உணவு முறைகள்லாம் எடுத்துக்கலாம் சார்?
இப்போ மெயினா பார்த்தோம்னா வெயில் வந்து பார்த்தோம்னா இன்னைக்கு சேலம் 103வது இடத்துக்கு வந்துருச்சு. ஆல் இந்தியா லெவல்ல 3வது இடத்துல வெயில்ல பிச்சுக்கிட்டு நிக்குது. அப்ப பாருங்க, நம்ம கிளைமேட்டிக் சேஞ்சஸ் நிறைய வருது. ஸோ நம்ம உடலுக்கு உடனடியாக தேவைப்படுறது நீர். எப்படி இருந்தாலும் நீர் ஆகாரமா மாதிரி நீர் உணவுகளா இருக்கிறது தான் நல்லது. ஈஸியா ஜீரணிக்கக்கூடியது, ஈஸியா நம்ம உணவுகளாக எடுத்துக்கணும். உதாரணத்துக்கு காலையில எடுத்துட்டா நீராகாரம் நல்லா கரைச்சி குடிங்க, நல்லா நீரார வயிறார குடிங்க. மத்தியானமானா நல்ல மோர் நல்லா சில்லுன்னு வச்சு மோர் எடுத்துக்கோங்க. கம்மங்கூழ், கேப்பக்கூழ், கூழ் டைப்ல நிறைய எடுத்துக்கோங்க. சாதத்தை ஒயிட் ரைசஸ் எல்லாம் கம்மி பண்ணலாம், கம்மி பண்ணிக்கலாம். நீராகாரத்தை பொறுத்தவரை நிறைய எடுத்துக்கலாம். ஓகே, அதே மாதிரி பழ வகைகள், நீர் வந்து நல்லா போகணும். மினிமம் ஒரு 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 மனிதன் ஒரு 2.5 லிட்டர் இருந்து 3 லிட்டர் தண்ணி, தாகம் இருக்கோ இல்லையோ, அவன் ஏசி ரூம்ல இருக்கானோ இல்லையோ, 2.5 லிட்டர் தண்ணி குடிக்கணும். இந்த அப்பதான் நம்மளோட பாடியில இருந்து நம்மள தெரியாம எவாப்ரேட் ஆகக்கூடிய அத்தனை நீர் இழப்புக்கும் இது வந்து சரி செய்யும். அதனால நல்லா நீர் குடிக்கணும், நல்லா நீர் இறங்கணும். காலையில எந்திரிச்சோன்னா மோஷன் நல்லா போகணும், அதுக்கு தகுந்த உணவு எடுங்க. நைட்டில் படுக்கும் பொழுது எந்த விதமான ஸ்வீட் உணவும் வேண்டாம். நல்லா நீர் ஆகாரமாக மாதிரி குடிச்சிட்டு 6 மணி 7 மணிக்கெல்லாம் சாப்பாடு முடிச்சுட்டு நல்லா அழகா படுத்து தூங்கணும். எந்த விதமான டிஸ்டர்பன்ஸ் இல்லாம. நீர் ஆகாரத்தில் சாயந்தரம் குறைச்சிருங்க. காலையில மத்தியானம் எல்லாம் வெறும் நீருக்கு உண்டான பழங்கள், காய்கறிகள் அத்தனையுமே நீங்க நிறைய ஆட் பண்ணிக்கலாம். நைட் ஆனா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும், ஏன்னா தூக்கத்தை கெடுத்துரும். யூரின் போற மாதிரி இருந்ததுன்னா தூக்கத்தை கெடுக்கும். அதனால ஆரோக்கியமான தூக்கமும் நமக்கு தேவைனால இந்த ஷெட்யூலை மட்டும் மாத்தி வச்சுக்கணும், அவ்வளவுதான். காலையில பார்த்தோம்னா நீர் சாதங்கள், நீர் நிறைந்த உணவுகள், நீர் நிறைந்த பழங்கள், காய்கறிகள், நீர்ச்சத்து, அதுதான் நமக்கு இப்போ வந்து உயிர் சத்துன்ற மாதிரி இந்த கோடை காலத்துல அந்த மாதிரி உணவுகளை எடுத்துக்கிறது தான் சால சிறந்தது. நம்ம எங்க போனாலுமே வீட்டுல இருந்து சாப்பாடு எடுத்துட்டு போறது இன்னும் அட்வைசபிள். ஏன்னா கடைகளில் போய் தினமும் கடையா போய் சாப்பிட்றதோட எவ்வளவு ஹைஜீனிக்கா இருக்குன்றதெல்லாம் நம்ம வந்து கேரண்டி கொடுக்க முடியாது. அதனால வீட்லயே இன்னைக்கு ஒரு இடத்துக்கு வெளியே போறோம்னா நமக்கு தெரியும் மத்தியானம் வீட்டுக்கு வர முடியாது அப்படின்னு தெரிஞ்சோம்னா டிஃபன் பாக்ஸ்ல போட்டு வெக்கப்படாம எடுத்துட்டு போயிடுங்க, அங்க உட்காந்து சாப்பிடலாம் நிம்மதியா. ஸோ இந்த மாதிரி பழக்க வழக்கங்களை சிறு மாற்றங்கள் இப்படி பண்ணிட்டு வந்தாலே போதும், வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
ஆனா பொதுவா ஃபங்க்ஷனுக்கு போகும்போது பாத்தீங்கன்னா கடைசியா ஸ்வீட் கொடுக்குறாங்க, ஐஸ்கிரீம் கொடுக்குறாங்க சார். அது நல்லதா சார் அந்த அளவுக்கு?
அதாவது ஸ்வீட் சயின்டிபிக் பிரகாரம் பார்த்தோம்னா அந்த ஸ்வீட் கொஞ்சம் சாப்பிட சொல்லுவாங்க. அந்த ஸ்வீட் கார்விங் கடைசியா வரும். அதுக்குன்னு ஐஸ்கிரீம்னு 4 கப்பு 5 கப் எல்லாம் சாப்பிடக்கூடாது. அவன் கொடுக்குறப்ப அது எதுக்கு கொடுக்குறான்னா, நம்ம இலையில பாத்தீங்கன்னா எல்லாமே வைப்போம், உப்பு, துவர்ப்பு, இனிப்பு எல்லாமே இருக்கணும். அந்த உணவு முதல்ல எடுத்தோன்னே இனிப்பு சாப்பிடக்கூடாது, கடைசியா தான் அந்த இனிப்பை வந்து சாப்பிடணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சாப்பிட்றது தவறு கிடையாது, சிறிதளவு தான் சாப்பிடணும். ஸோ ஒரு ஃபங்க்ஷன் போறோம், அதே பழக்கமா இருக்கக்கூடாது, தினமும் ஸ்வீட் எல்லாம் சாப்பிடக்கூடாது. ஃபங்க்ஷனுக்கு போறோமா சாப்பிட்றோமா வரலாம். அதே பழக்கமா அந்த குழந்தைங்களுக்கு பொழுதனைக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்கறது, பொழுதனைக்குமே இந்த ஸ்வீட் வாங்கி கொடுக்கறது, பொழுதனைக்குமே எது கிடைத்தாலும் பீஸா பர்கர்னு வாங்கி கொடுக்குறது, இந்த பழக்கமே வேண்டாம். அந்த ஸ்வீட்டுன்றது வந்து நம்ம உணவுல வந்து எல்லா இதுக்கும் சேர்த்து கடைசியா ஸ்வீட் எடுக்கணும். ஏன் கடைசியா நான் எடுக்கணும்னு சொல்றேன்னா, இதெல்லாம் சாப்பிடும் பொழுது ஸ்வீட்டை நம்ம கம்மியாக தான் எடுப்போம். ஏன்னா ஸ்வீட் வந்து நம்ம உடலுக்கு நல்லது கிடையாது. ரொம்ப ரொம்ப கம்மியாக எடுக்கிற வரைக்கும் தான் அது நல்லது. அதனால இந்த உப்பு, துவர்ப்பு, கிவர்ப்பு எல்லாமே ஃபுல்லாக பண்ணிட்டோம்னா வயிறு ஸ்வீட்டு நம்ம கம்மியாக தான் எடுப்போம்.
வயிறு ஃபுல்லாயிரும். நிச்சயமா சார், உங்களுடைய அறிவுரை வந்து மக்களுக்கு சென்றடைய நம்புறோம். நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்து king 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.